ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் மலையப்பனுக்கு ஏன் நாம் மாவிளக்கு போடுறோம்? புரட்டாசி சனிக்கிழமைகளில் மலையப்பனுக்கு வீடுகளில் மாவிளக்கு போடுற வழக்கம் இருக்குது. அந்த ஐதீகம் அழகான ஐதீகம். அது எப்படி? திருமலையில் வாழ்ந்த சில முனிவர்கள்லாம் அங்கிருந்த ஒரு மரத்தில் ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபட்டு வந்தாலாம். இதை கண்ட ஒரு வேடன் அவ கிட்ட போய், ஏன் இந்த மரத்தை வணங்குறள் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு முனிவர்கள்லாம் உங்களை போலவே இந்த வேடுவர்களுக்கு அருள் புரியறதுக்காகவே பெருமாள் இப்படி மரத்தின் வடிவில் இங்கே காட்சி தராருன்னு சொல்லியிருக்கா. என் போன்ற தாழ்ந்தவனுக்கு அருள் புரியறதுக்காக இந்த வடிவில் பெருமாள் வந்திருக்காரா அப்படின்னு பரவசப்பட்ட அந்த வேடன் அடுத்த நாள் முதல் வேட்டைக்கு வரும்போது தேனும் தினமாவும் கொண்டு வந்து அந்த மரத்தில் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறத வழக்கமாக வச்சுட்டுருக்கான். மலையப்பனோட அருளால் அந்த வேடனுக்கு ஒரு மகனும் பிறக்கிறான். மகனுக்கு விவரம் வந்த பின்னாடி அவனையும் தன்னோட மலைக்கு அழைச்சின்னு வந்து மரத்தில் உள்ள பெருமாளுக்கு தேனும் தினையும் சமர்ப்பிக்கிறான். இந்த நிலையில் ஒரு நாள் வேடன் தேன் கொண்டு வர மறந்து போயிட்டான். மரத்துக்கு அருகில் போனதுக்கப்புறம் தன் பையை பிரித்து பார்க்கும்போது தெனமாவு மட்டும்தான் இருக்குது, அந்த தேனை காணும். அந்த பையை அப்படியே மகன்கிட்ட கொடுத்து, நீ இங்கேயே இரு, நான் போய் தேன் கொண்டு வரேன்னு போயிட்டான், கிளம்பிட்டான். தேனையும் தினைமாவைக்கும் பெருமாளுக்கு சமர்ப்பித்துட்டு அதன் பின்னாடி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு போனோமா, தேனை தேடிட்டு போனோமா, வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆயிடுத்து. அதனால் பசி தாங்க முடியாத அந்த பையன் என்ன பண்ணிட்டான், தெனமாவை பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு அதை சாப்பிட போகிறான். அதை பார்த்துட்டே இருந்த வேடன் மகனோட செயலை பார்த்து, ஆஹா சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவனை அடிக்க போகிறான். அந்த ஒரு கை வந்து வேடுவனோட கையை வந்து தடுக்கிறது. திரும்பி பார்த்தா சாட்சாத்து பெருமாள் அங்கே நின்றுட்டுருக்கார். உன்னோட மகன் தேன் கலக்கலைன்னு யார் சொன்னது? அவன் தெனமாவோட சேர்ந்து பக்திங்கிற தேனை கலந்து அதை எனக்கு அர்ப்பணித்தான், நான் ஆனந்தமாக அதை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். திருமாலை தரிசித்து பரவசம் அடைஞ்ச அந்த வேடுவனும் அவன் பையனும் மலையப்பன் காலில் திருவடியில் கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறான். இந்த சம்பவம் நடைபெற்ற நாள் தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. அதனால தான் புரட்டாசி சனிக்கிழமைகளில் அதை வேடுவன் சமர்ப்பித்த அந்த தனமாவுக்கு இணையாக அரிசி மாவும் தேனுக்கு இணையாக வெல்லமும் கலந்து மாவிளக்கு போடுற வழக்கம் ஏற்பட்டது. இப்படி தான் நாம் இந்த மாவிளக்கு திருப்பதி சுவாமி மலையப்ப சுவாமிக்கு சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை மாவிளக்கு போடுற விசேஷம் உண்டானது.
இதே போல் ஓம் நமோ நாராயணாயா கார்த்தால எழுந்து அதை வாய் நிறையா சொல்லிவிட்டு படுக்கையில் உட்காந்து சொல்லும்போது ஹரி ஹரி ஹரின்னு நீ சொல்கிறத உன் காது ரெண்டு தடவை கேட்கும், ரெண்டு காது கேட்கும், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவா வீட்டில் இருக்கிறவா காதெல்லாம் கேட்கும். இந்த மாதிரி பதிவுகளும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.